Example of your cell phone. It might become immaterial, Yeah. But it's going to be much more difficult to program. That's an accepted, yeah. That's,
Uh, the other point that you raised was the operating systems would be able to find out your string length.
I, I mean, if they create a routine built into the operating system, yeah.
Yeah. Yeah, they will do it, but that job is going to do what you would have done otherwise. It's going to take the same time, maybe slightly more efficient. So that work has to be done in any case. And of course, as far as the speed is concerned, I still remember about ten years back or even twenty years back, an X T was fast enough for me, right? Today, I'm having a dual processor and it's still slow. So I think the speed issue, as we go along, our expectations also are going to increase. We want to do things faster and faster. And at any given point in time, one would be slower than the other. That, that's all there is to it. Yeah.
Good, thank you. <clears throat> I think now it's uh, time up. I think you've already eaten into five minutes into the next session. Uh, <clears throat> I think uh, and then we'll take it offline because already we are five minutes uh, exceeded. I think I, it's not fair to get into the others' time. Eh? Let's take it uh, offline. Because Mister Srinivasan will be there. You can always talk to him. Anyway, thank you all the members. <clears throat> எல்லோருக்கும் நன்றி. இங்கு சொற்பொழிவு ஆற்றியவர்களுக்கும் சொற்பொழிவு கேட்டவர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி. Thank you.
முதலில் Tamil தகவல் தளங்கள், அதாவது டேட்டாபேஸ் என்று சொல்கிறோம். அது வந்து எங்கு பயன்படுத்தப்படுகிறது, எந்த அளவில் பயன்படுத்தப்படுகிறது என்று பார்த்தால், இந்த காலத்தில் இப்பொழுது பிளாக் ஆர் வெப்சைட் நடத்துகிறோம் என்றால் கூகுள், யா யாஹூ போன்ற பல நிறுவனங்கள் இலவசமாக இணையதளத்தை அமைத்து நடத்துவதற்கு வசதி செய்து கொடுத்திருக்கின்றன. அதாவது உங்களுக்கு டேட்டாபேஸ் எப்படி வேலை செய்கிறது என்று தெரியாமலேயே ஒரு பிளைன் வேனிலா H T M L என்று சொல்லுவார்கள். அது அதை செய்து கொடுத்து இணையத்தில் உங்கள் பக்கங்களை பரிசீலித்து மக்கள் அனைவரும் அடைய வழி செய்ய முடியும். ஆனால் அந்த தகவல் தளம் எப்படி வேலை செய்கிறது என்று உங்களுக்கு தெரிய தேவையில்லை. ஆனால் அந்த தகவல் தளத்தை முழு அளவில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பது, தமிழில் எப்படி அதிக அளவுக்கு பயன்படுத்தலாம் என்பதற்கு ஓரளவுக்கு தொழில்நுட்ப அறிவு தேவைப்படுகிறது. உதாரணமாக போர்ட்டல் சைட்ஸ் என்று கூறுவார்கள். போர்ட்டல் சைட்ஸ் அது ஒரு ஆர் சிஎம்எஸ் பிளாக், அதாவது பெரிய அளவில் ஒரு இணையதளத்தில், ஒரு இணையதளம் என்றால் நான் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தையோ ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டையோ தான் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் இந்த சிஎம்எஸ் போர்ட்டல் என்பது ஆடியோ, video, ஒலி, பல்லூடகம் இதை பலவிதமான மென்பொருள்கள் கொண்டு ஒரு லார்ஜ் ஸ்கேல் யூட்டிலைசேஷனுக்கோசரம் பயன்படுத்தப்படுகிற ஒரு மென்பொருள். அது வந்து டேட்டாபேஸ் கொண்டு அமைக்கப்பட்டது. உதாரணமாக project Madurai is a plain, இது வரைக்கும் இருக்கிறது it's a plain vanilla site. ஒரு அந்த சர்வர்லேருந்து P D F H T M L files deliver பண்ணுற ஒழிய வேறு எதுவும் செய்கிறது கிடையாது. அதே இப்போ அந்த Tamil மரபு கட்டுரை எடுத்துட்டோன்னா அதில் வந்து ஒலி ஒளி பல்லூடக கோப்புகள் பல அமைக்கப்பட்டிருக்கின்றன, தேடுபொறிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் தர தளங்களுடன் இணைந்து இணைய தளத்தை வருவோர் அதை பெருமளவில் பயன்பட வசதி செய்கிறது. அதுதான் டேட்டாபேஸ். அதிலேயே தொடர்ந்து இருப்பது தேடுபொறிகள். அதாவது இப்போ ப்ராஜெக்ட் மதுரையை எடுத்துக்கொண்டாலோ அதில் பல நூல்கள் இணைப்ப இணையதளத்தில் பக்கங்களாக போடப்பட்டு அல்லது பிடிஎஃப் கோப்புகளாக கொடுத்து கொண்டு வருகின்றோம். அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு சில வார்த்தைகளை மட்டும் வேகமாக தேட முடியுமா, அந்த குறிப்பிட்ட நூலில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தை பயன்படுத்தப்படுகிறதா என்று தெரிந்து கொள்ள தேடுபொறிகள். அதே மாதிரி இணையத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை எடுத்துக்கொண்டாலும் அல்லது டாபிக் எடுத்துக்கொண்டாலும் அதில் ஆயிரக்கணக்கான இணையதளங்கள் இருந்தால் எந்த தளங்களில் இதை பற்றி அதிக அளவு பேசப்படுகிறது என்று தெரிந்து கொள்ள தேடுபொறிகளை கொண்டு தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கூகுள் எல்லா அனைவருக்கும் தெரிந்த ஒரு சர்ச் என்ஜின். இந்த காலத்தில் இணையதளத்தில் கூகுள், யாகூ சர்ச் இல்லாமல் வெப்சைட் இணையதளத்தை பயன்படுத்துவோர் யாரும் இருக்க முடியாது. அதில் தான் ஒரு அது வந்து Tamil இணையதளங்கள்னு பார்த்தாக்கா இன்று கூட அது ஒருங்கு குறி ஒரு தகுதளத்தை கொண்டு பயன்படுத்த நிலையில்லை. அதனால் கூகுள் தான் யூனிகோட் கொண்டு ஒருங்கு குறி என்று அமைக்கப்பட்ட இணையதளங்களை மட்டுமே அது இண்டெக்ஸ் செய்து அதில் இருக்கின்றனவா இல்லையா என்று கூறுகின்றது. டேப் டேப் டிஸ்கி கொண்டு அமைக்கப்பட்டிருந்தால் அதற்கு முடியும். அதற்குன்னு ஒரு தனியான ஒரு தேடுபொறி வேண்டும். அதுக்குத்தான் பழைய இணைய மாநாடுகளில் ஆராய்ச்சி கட்டுரைகள் பல வா வாசிக்கப்பட்டன. உதாரணமாக ஒரு யூசர் அந்த தரவுத்தளம் யூனிகோடில் இருந்தாலும் பயனர் கேள்வியை டிஸ்கியோ டேபிலோ கேட்டு ஒரு இன்டர்ஃபேஸ் மூலமாக அதை யூனிகோட்டில் மாற்றி யூனிகோடில் தேடுபொறி தேடி அதனுடைய பதில்களை கொடு திரு ரிவர்ஸ் கன்வர்ஷன் செய்து பயனர் எந்த என்கோடிங் கொண்டு கேட்டாலும் அந்த என்கோடிங்லேயே திருப்பி கொடுக்க வசதி அந்த மாதிரி மென்பொருள்கள் இருக்கின்றன. ஒரு பாலிவலன் இன்டர்ஃபேஸ் என்று சொன்னால், அதாவது ஒரு ஒரு தகுதளம் ஒரு ஒருங்குறியை கொண்டு அமைத்திருந்தால் போதும். ஆனால் பயனர்கள் நான்கு ஐந்து விதமான எழுத்துருக்களை கொண்டு அதை பயன்படுத்த முடியும். அதுக்கு பற்றி தான் பல கட்டுரைகள் இதுவரை செய்யப்பட்டு வருகின்றன. நான் இதை பல முறைகள் கேட்டிருக்கின்றேன் கடந்த மாநாடுகளில். ஆனால் எந்த இணையதளத்தில் அவை பயன்படுத்தப்படுகின்றது என்று எனக்கு தெரியாது, அதை பார்த்ததில்லை. அது ஏன் என்று எனக்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அது தகு த தேடுபொறிகளை பற்றி. மூன்றாவதாக உரைக்கோவை. அதற்கு பேராசிரியர் ராமமூர்த்தி விளக்கம் தருவார் என்று நினைக்கிறேன். நீங்கள்
அங்கே போய் பேசணுமா?
அதற்கு முன்னால் பேராசிரியர் மைசூரில் உள்ள Central Institute for Indian Languages என்று மத்திய நிறுவனம் மொழிகளுக்காக அமைக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் என்எல்பி ஆராய்ச்சி துறையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருப்பவர். அவர் அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் Tamil பற்றிய ஆராய்ச்சிகள் ஒரு சில விளக்கங்களை கொடுப்பார் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கலந்துரையாடலில் தரவு தளங்களும் தேடி பொருள் தேடு பொருள்களும் மற்றும் உரைக்கோவை என்ற தலைப்பில் கலந்துரையாடல் அமைத்துள்ளார்கள். இதில் கலந்துரையாடலுக்கு முன்னால் நான் இந்த தலைப்பு எதை பற்றியது என்பதை குறிப்பாக சொல்லிவிட்டு, நாங்கள் என்ன பணி செய்கிறோம், அதில் தரவுதளங்கள் எவ்வாறு அமைக்கின்றோம் என்பதை ஓரளவு உங்களுக்கு கூறினால் அதிலிருந்து நீங்கள் கலந்துரையாடல் கலந்துரையாடுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற நினைப்பு. முதலில் எங்களுடைய நிறுவனம் மத்திய அரசினுடைய மனித வளம் மனிதவள மேம்பாட்டுத்துறையினுடைய ஒரு அலுவலகம். மனிதவள மேம்பாட்டுத்துறையில் மொழிகளுக்காக அமைக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இந்த Central Institute of Indian Languages என்று சொல்லக்கூடிய நிறுவனம். மத்திய அரசு மொழி தொடர்பான எந்த கொள்கைகளை எடுத்தாலும் அதற்கான பரிந்துரைகள் எங்கள் நிறுவனத்தின் வழியாகத்தான் செல்லும். சமீபத்தில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பு கூட இந்த அலுவலக அலுவலகம் சார்ந்த பணிகளை எல்லாம் எங்கள் நிறுவனத்தின் வழியாக சென்றது. அந்த வகையில் இந்த நிறுவனத்தில் கார்பஸ்